இன்றைய பஞ்சாங்கம் ஜனவரி ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, ஒன்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, தமிழ் விஸ்வாவசு வருடம் மார்கழி மாதம் இருபத்தி ஐந்தாம் நாள் வெள்ளிக்கிழமை. உத்திரம் நட்சத்திரம் பிற்பகல் ஒரு மணி நாற்பத்தி இரண்டு நிமிடம் வரை. அதன் பிறகு ஹஸ்தம் நட்சத்திரம். தேய்பிறை சஷ்டி திதி காலை ஏழு மணி ஏழு நிமிடம் வரை. அதன் பிறகு சப்தமி திதி. சித்த அமிர்த யோகம். கும்ப ராசிக்கு சந்திராஷ்டமம். இன்றைய நல்ல நேரம் எனும் சுபகோரைகள் காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை, ஏழு மணி முதல் எட்டு மணி வரை, எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை, பிற்பகல் ஒரு மணி முதல் இரண்டு மணி வரை, மாலை நான்கு மணி முதல் ஆறு மணி வரை. இன்றைய ராகு காலம் காலை பத்து முப்பது மணி முதல் நண்பகல் பன்னெண்டு மணி வரை. இன்றைய யமகண்டம் பிற்பகல் மூன்று மணி முதல் மாலை நான்கு முப்பது மணி வரை. இன்றைய குளிகை நேரம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை. இன்றைய கிரக நிலவரம்: மிதுனத்தில் குரு, சிம்மத்தில் கேது, கன்னியில் சந்திரன், தனுசில் சூரியன், சுக்கிரன், புதன், செவ்வாய், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி. இன்றைய ராசிபலன். மேஷ ராசி. இன்னைக்கு உங்களுக்கு ஆரோக்கியத்தில் தடுமாற்றம் ஏற்படும். நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளில் தடுமாற்றம் ஏற்படும். வெற்றிகள் வருவதில் தாமதம் ஏற்படும். எந்த ஒரு விஷயமும் இன்னைக்கு நெகட்டிவாக தான் இருக்குங்க. அதனால் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. அதே சமயம் நீங்கள் முன்கோபத்தில் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் அல்லது பதட்டத்தில் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் உங்களுக்கு விரயத்தை ஏற்படுத்தும். அதனால் கவனமாக இருங்க. வார்த்தை விரயங்கள் ஏற்படுகின்ற தடுமாற்றமான நாள். நீங்கள் யாருக்கிட்ட பேசினாலும் சரி, அவங்கள உங்கள் எதிரியாக தான் பாவிச்சு பேசுகிறீங்க. அதனால் உங்களுக்கு அவப்பெயர் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்று நிதானத்துடன் செயல்படுவது நல்லது. உங்களுடைய நண்பர்கள் விஷயத்தில் நண்பர்களின் சொல்லாடல்கள் உங்களுக்கு ஆதாயத்தை கொடுக்கும். ஆனால் அவங்க பேச்சு நீங்கள் கேட்கணும். அவங்க உங்களுக்கு நல்லது தான் பண்ணுவாங்க. ஆனால் நம்ம தான் கேட்கறதுக்கு மனசு இல்லாமல் இருக்கும். அதனால் கொஞ்சம் பொறுமையாக ஹேண்டில் பண்ணுங்கள். பொறுமை காப்பது அவசியம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆரோக்கிய தடுமாற்றம் ஏற்படுகின்ற ஒரு சஞ்சலமான நாள். இன்னைக்கு ஏதாவது ஒரு விஷயம் பண்ணீங்கன்னா ஒன்றும் இல்லாத விஷயத்துக்கெல்லாம் நீங்கள் உடம்பு சரியில்லைன்னு படுத்துப்பீங்க. அப்படி இல்லை அப்படின்னா சாப்பாடு சம்பந்தமாக தவறான முடிவுகள் எடுப்பீங்க. அதே சமயம் வெளியூர் பிரயாணங்களின் போது பொருட் பொருட்களின் மீதும் உங்களுடைய பண விவகாரங்களின் மீதும் கவனமாக இருப்பது நல்லது. ஏன்னா எதிரிகள் பலம் அதிகரிக்கக்கூடிய நேரம். நீங்கள் தப்பான இடத்துல சிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய குழந்தைகள் விஷயத்தில் நீங்கள் எடுக்கும் முடிவுகள் வெற்றியை தந்தாலும் அது உங்களுக்கு சங்கடத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கும். படிப்பு சார்ந்த தொழில் செய்பவர்கள், படிக்கக்கூடிய மாணவர்களாக இருக்கட்டும், படிப்பு சொல்லித்தரக்கூடிய ஆசிரியர்களாக இருக்கட்டும், உங்களுக்கு இன்னைக்கு தேவையில்லாத கெட்ட பெயர் ஏற்படும். நீங்கள் செய்யாத தப்புக்கு பழி சுமக்கிற மாதிரி இருக்கும்.
கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய வியாபாரத்தில் கடன் அதிகரிக்கிறதுக்கான சூழ்நிலை ஏற்படுகின்ற ஒரு தடுமாற்றமான நாள். கடனுக்கு வட்டி கட்டுவீங்களே தவிர உங்களுக்கு அதனால் சேமிப்பு இருக்காது. சேமிப்பு கரையும் சூழ்நிலை இருக்குது. அதே சமயம் வழக்கு சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு தோல்விகளை தரக்கூடிய வகையில் இருக்குது. இன்றைக்கி மேஷராசிக்கு நேரம் சரியில்லை, கவனமாக இருந்துக்கோங்க. ரிஷபராசி. ரிஷபராசியில் பிறந்தவர்களுக்கு இன்று குழந்தைகள் விஷயத்தில் ஒரு நல்ல செய்தி வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஆக்சுவலாக இன்றைக்கி ஆக்சுவலாக சண்டை போடணும். கூட பிறந்தவங்க கிட்டையும் குழந்தைங்க கிட்டையும் வியாபாரிங்க கிட்டையும் சண்டை போடணும். வியாபாரத்தில் வார்த்தை விரயங்கள் ஏற்படணும். ஆனால் உங்கள் எதிரிகளே உங்களுக்கு லாபத்தை தரக்கூடிய வகையில் செயல்படுவாங்க. ஸோ அதனால் உங்களுக்கு பெரிய லாபம் இருக்கா இருக்கும், நஷ்டம் இருக்காது. திடீர் அதிர்ஷ்டத்தின் மூலமாக பண வருமானம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அரசாங்க ரீதியாகவும் சரி, தந்தை ரீதியாகவும் சரி, உங்களுக்கு இருந்து வந்த கவலைகள் விலகும். தொழில் ரீதியாக நல்ல முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தந்தையுடன் ஏற்பட்ட மனக்கசப்புகள் விலகி சுமூக சூழ்நிலை ஏற்படுகின்ற சிறப்பான நாள். குடும்பத்தில் நல்ல வார்த்தைகளை பேசுவதற்கு முயற்சிடுங்க. ஏன்னா நீங்கள் பேசுறது வந்து நல்ல வார்த்தையாக இருந்ததுன்னா உங்கள் குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்கிறதுக்கும் உடன்பிறப்புகளின் தேவைகளை பூர்த்தி செய்வதற்கும் வாய்ப்புகள் ஏற்படும். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய குழந்தைகள் விஷயத்திலும் சரி, உங்களுடைய வியாபார விஷயத்திலும் சரி லாபம் பெருகுவதற்கு வாய்ப்பு இருக்குது. குழந்தைங்க உங்கள் பேச்சை கேட்டு நடப்பாங்க. ஆனால் அவங்களுடைய பிடிவாத குணத்தை நீங்கள் கொஞ்சம் தட்டி கொடுத்து தான் சரி பண்ணணுமே தவிர நீங்களும் பிடிவாதம் பிடிச்சிங்கன்னா சங்கடம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. திடீர் பண வரவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று முன்கோபம் அதிகரிக்கக்கூடிய தடுமாற்றமான நாள். கௌரவத்தை பாதிக்கிற மாதிரி நீங்களா சில விஷயங்களை பேசிட்டு அதுக்கப்புறம் சங்கடப்படுதே, குடையுதே, குத்துதேன்னு குழம்பி பிரயோஜனம் இல்லை. நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகள் உங்களுக்கு எதிராக திரும்புறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் வாங்கின கடனை அடைக்கிறதுக்கான முயற்சியில் இழுபறி நிலைமை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மிதுன ராசி. இன்று உடல் சோர்வு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. எந்த இடத்துக்கும் அவசரத்தில் ஓடாதீங்க. இன்னைக்கு ஓட்டம் அதிகரிக்கும். ஓட்டம் அதிகரிக்கிறதுனால வேலைப்பளு அதிகரிக்கும். அடுத்தவங்களை திருப்திப்படுத்துறதுக்காக நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் அலைச்சலை கொடுக்கும், உடல் சோர்வை கொடுக்கும். வீடு சம்பந்தமாக ஒர்க் ஃப்ரம் ஹோம் பண்ணாலும் சரி, இல்லை இன்னைக்கு லீவ் போட்டிருந்தாலும் சரி, உடல் சோர்வு அதிகரிக்கிறதுக்கான சூழ்நிலை உங்களுக்கு இன்று வீண் செலவுகள் ஏற்படுறதுக்கான சூழ்நிலையை உங்கள் தாயாரின் ஆரோக்கியம் ஏற்படுத்தும். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நட்புகளின் தேவைகளை பூர்த்தி செய்வதன் மூலமாக உங்களுடைய பதட்டமான சூழ்நிலையை அதிகப்படுத்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நீங்கள் உங்கள் வேலை பண்ண மாட்டீங்க, அடுத்தவங்களுக்கு வேலை பண்ணிட்டு இருப்பீங்க. இதனால் உங்களுக்கு உங்களுடைய வேலையில் தாமதம் ஏற்பட்டதுனால ஆஃபீஸ் விஷயமா நீங்கள் லேட்டாக எல்லா விஷயத்தையும் பண்ணுறீங்கிற ஒரு பதட்டத்தை ஏற்படுத்திக்கிறதுக்கான சூழ்நிலை ஏற்படும். மேலதிகாரிகள் உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருந்தாலும் அவங்களுக்கு தங்களுடைய காரியத்தை சாதிச்சுக்கிறதுக்கு முயற்சி எடுப்பாங்க. அதில் உங்களை பதட்டப்படுத்தி சங்கடப்படுத்துவாங்க.
திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று சுக குறைவு ஏற்படுறதுக்கான சூழ்நிலை இருக்கும். கடந்த வாரங்களில் நிறைய அலைஞ்சிட்டு வந்தாச்சு, ஊர் சுற்றிட்டு வந்தாச்சு. அதனால் உடல் சோர்வு அதிகரிக்கும். இன்னைக்கு வெளியில் போகிறதா இருந்தால் உங்களுடைய வண்டி வாகன வகையில் அலைச்சலை தரும் அல்லது செலவுகளை ஏற்படுத்தும். வண்டி நடுவில் ரிப்பேர் ஆகிடுச்சுன்னா என்ன பண்ணுவீங்க? தள்ளிட்டு தான் வரணும், தூக்கிட்டு வர முடியாது. அப்பேற்பட்ட ஒரு சூழ்நிலை ஏற்படுகின்ற தடுமாற்றமான நாள். தாயாருடன் மனஸ்தாபமோ அல்லது தாயாரின் ஆரோக்கியத்தில் மருத்துவ செலவுகளோ ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வியாபார ரீதியாக முதலீடுகள் அதிகரிக்கிறதுக்கான சூழ்நிலை ஏற்படும். வியாபாரத்தில் முதலீடு பண்ணுறீங்க, ஆனால் அது வந்து மெட்டீரியலிஸ்டிக் வியாபாரமாக இருந்தால் பரவாயில்ல. மெட்டீரியலிஸ்டிக் இல்லை, எல்லாமே ஆன்லைன் டிஜிட்டல் பேஸ்டு வியாபாரமாக இருந்ததுன்னா அதில் உங்களுக்கு பணமுடை ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நீங்கள் கூட ஒர்க் பண்ணுறவங்களையே சந்தேகப்படும் சூழ்நிலை ஏற்படுகின்ற ஒரு தடுமாற்றமான நாள். கடக ராசி. ராசிநாதன் மூன்றாம் இடத்துல மறைஞ்சிருக்காரு சனியின் பார்வையில், பாக்கிய சனியின் பார்வையில். இது உங்களுக்கு ஓரளவுக்கு சுமூகமான சூழ்நிலை ஏற்படுத்தும். தந்தை வழியில சில உதவிகள் கிடைப்பதற்கான சூழ்நிலை ஏற்பட்டு அதன் மூலமாக நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் உங்களுடைய செலவுகள் காரணமாக நீங்கள் ஏற்கனவே வாங்கின கடனை ஒரு விதத்தில் அடைக்கிறதுக்கு முயற்சி பண்ணாலும் அந்த கடன் முழு பகுதி அடையாது, பாதி பகுதி தான் அடையும். இன்று குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல குலதெய்வ வழிபாடு பண்றதுக்கு முயற்சி எடுத்தா சந்தோஷ அனுபவங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு ஏற்படுகின்ற நல்ல நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று திடீர் அதிர்ஷ்டம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. கடன் அடைப்பீங்க, கடன் அடைக்கிறதுக்கான பண வருமானம் ஏற்படும். பண வருமானம் வர்றதுனால குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கும். குழந்தைகளின் தேவைகளை பூர்த்தி செய்வீர்கள். தாயாரின் ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். நீங்க எதிர்பார்க்காத நல்ல விஷயங்கள் நடக்கிறதுனால இன்று மன நிம்மதி ஏற்படுகின்ற சிறப்பான நாள். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வருமான அதிகரிப்பு ஏற்படும். வியாபாரத்தில் மட்டும் இல்லை, உங்களுடைய வழக்கிலையும் உங்களுக்கு சாதகமான தீர்ப்புகள் வரத்துக்கான வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் உடன்பிறப்புகள் பங்காளிகளால் ஏற்பட்ட வழக்கு சம்பந்தமான விஷயங்கள்ல அவர்களே விட்டு கொடுத்து செயல்படுவார்கள். இதனால குடும்ப நிம்மதி ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. கடல் கடந்த நபர்களால் ஏற்பட்ட குழப்பங்கள் நிவர்த்தியாகும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வழக்கு வெற்றி சம்பந்தமான முயற்சிகளில் நல்ல செய்திகள் வருவதற்கு வருவதற்கான வாய்ப்பு ஏற்படுகின்ற சிறப்பான நாள். வியாபார ரீதியாக தன லாபம் அதிகரிக்கும். படிக்கின்ற குழந்தைகளின் வளர்ச்சியால் சம் சந்தோஷம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இளம் வயது ஆண் பெண்களுக்கு வம்ச விருத்தி ஏற்படுறதுக்கான வாய்ப்பு ஏற்படுகின்ற சிறப்பான நாள். சிம்ம ராசி. இன்னைக்கு அனாவசிய பேச்சுக்கள் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை. இன்னைக்கு வேண்டாத விஷயத்த பேசுவீங்க. அடுத்தவங்க விஷயத்தை, அடுத்தவங்க குடும்ப விஷயம், உங்க குடும்ப விஷயம்ட்டு எல்லார்கிட்டையும் எல்லாத்தையும் உளருவீங்க. அதனால கவனமா இருந்துக்கோங்க. வீண் வார்த்தை விரயங்கள் உங்களுக்கு சங்கடத்தை ஏற்படுத்தும். தொழில் ரீதியாக நீங்க பேசக்கூடிய வார்த்தைகள் உங்களுக்கு நஷ்டத்தை ஏற்படுத்தும். பண வருமானத்துல தடையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. ஆனா கூட பிறந்தவங்களும் உங்களுடைய குழந்தைகளும் உங்களுக்கு நன் நல்ல உதவியை செய்து தருவார்கள். உங்களுடைய வாழ்க்கை துணையின் மூத்த சகோதரர்கள் வழியில இன்னைக்கு நல்ல ஆலோசனைகள் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. குடும்பத்துல இருந்த வந்த தேவையற்ற பிரச்சனைகளுக்கான தீர்வை தரக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். அதனால் நீங்கள் பேசுறது வந்து சில சமயம் தேவையில்லாத விஷயமா இருந்தாலும் உங்களுக்கு அதனால் குடும்ப பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு ஏற்படுகின்ற நல்ல நாள். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குடும்ப விஷயத்தை மட்டும் இல்லை, உங்களுடைய குலதெய்வம் கோயில், உங்களுடைய இஷ்ட தெய்வ கோயில் பற்றியும் நிறைய பேசுவீங்க. ஆன்மீக நாட்டம் அதிகரிச்சதுன்னா பிரச்சனை இல்லை. நீங்கள் ஆன்மீக ஸ்தலங்களுக்கு சென்று வந்தாலும் அங்கேயும் நீங்கள் பாலிடிக்ஸ் பேசுறீங்கன்னா பிரச்சனை ஜாஸ்தியாகும். வேலை சம்பந்தமாக உங்களுக்கு சங்கடங்கள் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பேச்சை தொழிலாக கொண்டவர்களுக்கு எதிரிகளால் சங்கடங்கள் ஏற்படுகின்ற தடுமாற்றமான நாள். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வியாபார விஷயமாக நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் வெற்றியை தரும். குறிப்பாக கலைத்துறை நண்பர்களுக்கும் மீடியா தொழில் செய்பவர்களுக்கும் அனுகூல பலன்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. திரவிய லாபம் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை. இந்த நாள் உங்களுக்கு ஒரு பெரிய மாற்றத்தையும் படிப்பினையும் கற்றுத்தருவதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தும். உத்தரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய உடன்பிறப்புகள் விஷயத்துல, பங்காளிகள் விஷயத்துல எதிர்ப்புகள் இருந்ததுன்னா அந்த எதிர்ப்புகளை சமாளிக்கும் ஆற்றல் ஏற்படும். அதன் மூலமாக குடும்ப பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பீர்கள். உங்க பெரியப்பா பையன், சித்தப்பா பையன் இவங்க கூட எல்லாம் ஏற்பட்ட மனஸ்தாபம் இருக்கும். அதை சமாளிக்கிறதுக்கு இன்னைக்கு கொஞ்சம் பேச்சுவார்த்தையின் மூலமாக செயல்படுவது நல்லது. பிடிவாதம் படிச்சீங்கன்னா உங்களுக்கு தான் நஷ்டம். அதனால பிடிவாதத்தை தவிர்ப்பது நல்லது. பணம் சார்ந்த விஷயங்களில் தடுமாற்றம் ஏற்படும். கன்னி ராசி. ராசியில சந்திரன் தேய்பிறை சந்திரனா இருக்கிறதுனால உங்களுக்கு சஞ்சலம் அதிகரிக்கிறதுக்கான சூழ்நிலை இருக்கு. ஆனா தன்னுடைய சொந்த நட்சத்திரத்துல சாரத்திலே சந்திரன் டிராவல் பண்றதுனால உங்களுடைய கௌரவத்தை பாதிக்கிற மாதிரி யாரும் எதுவும் சொன்னாலும் உங்களுக்கு முன்கோபம் அதிகரிக்கும். அதனால நீங்க கொஞ்சம் விட்டு கொடுத்து செயல்படுவது நல்லது. நீங்க வேலை சம்பந்தமா முயற்சி எடுத்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு பெரிய மாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வேலைக்காக முயற்சித்து கொண்டிருக்கும் இளம் தலைமுறையினர் தங்களுடைய இடமாற்றத்தின் மூலமாகவோ அல்லது பெரிய மனிதர்களின் தொடர்பின் மூலமாகவோ புதிய வேலையில் சேருவதற்கான வாய்ப்பு ஏற்படும். படிக்கின்ற குழந்தைகள் தெளிவான சிந்தனையோடு படிப்பதற்கான வாய்ப்பு ஏற்படும். உத்தரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அலுவல் ரீதியான பயணங்கள் ஏற்படுகின்ற தடுமாற்றமான நாள். வேலை விஷயமா அலுவல் விஷயமா இன்னைக்கு டிராவல் இருக்கும். அது உங்களுக்கு உடல் சோர்வை தரும். கூட புதிய நபர்களின் சந்திப்பு நிகழ்ந்ததுன்னா அவங்க கிட்ட எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. யாரை நம்பியும் எந்த விஷயத்தையும் பகிராதீர்கள். ஏன்னா உங்கள் வாய் சும்மா இருக்காது. இன்னைக்கு நார்மலாக பேசக்கூடிய ஆள் கிடையாது. இன்னைக்கு திடீர்னு எல்லாரையும் பார்த்த உடனே பொங்கி எழுந்து பேசுவீங்க. அதனால் உங்களுடைய ரகசியங்களை, உங்ககிட்ட எவ்வளோ பணம் இருக்குது, என்ன எடுத்துகிட்டு போகிறீங்க, எதுக்காக போகிறீங்கிற உளறல்கள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மன தெளிவு ஏற்படுகின்ற சிறப்பான நாள். ஆனால் யாரை நம்புறது யாரை நம்பக்கூடாதுன்னு தெரியல. அந்த ஒரு விஷயத்தில் நீங்கள் சஞ்சலம் அடைகிறீங்க. குடும்பத்தில் மட்டும் இல்லை, உங்களுடைய தனிப்பட்ட பணவரவும் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் வேலை நிமித்தமான நீங்கள் எடுக்கும் முயற்சிகளில் நீங்கள் கூட இருக்கிறவங்களால உங்களுக்கு ஏற்பட்ட குழப்பங்கள் நிவர்த்தியாகும். கூட படிக்கிற பசங்க அல்லது கூட வேலை செய்கிற பசங்களால் உங்களுக்கு ஏற்பட்ட குழப்பங்கள் இன்று சமயோஜித புத்தியால் செயல்படுத்தி அதனை சமாளிக்கக்கூடிய ஆற்றல் ஏற்படும்.
சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கடுமையான உழைப்பு ஏற்படுகின்ற சுமாரான நாள். இன்னைக்கு நீங்கள் எல்லாத்தையும் பிளான் பண்ணி பண்ணுவீங்க. அதனால் உங்களுக்கு நேர விரயம் ஏற்படாது. அதே சமயம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்று அலைச்சல் அதிகரிக்கும், உடல் சோர்வு அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. உடம்புல உஷ்ணம் ஜாஸ்தியாகுது, வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள் இருந்ததுன்னா இன்னைக்கு கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது நல்லது. அதனால் பாதிப்பு இல்லை, ஆனால் அது ரெ ரெப்பர்கர்ஷன் ஆகாமல் பார்த்துக்கிறது நல்லது. துலாம் ராசி, தசமஸ்தானாதிபதி விரயஸ்தானத்தில் சனியின் பார்வையில் இருக்கிறதுனால கடன் சம்பந்தமான பிரச்சனைகள் அல்லது எதிரிகள் சம்பந்தமான பிரச்சனைகளை சமயோஜிதமாக செயல்பட்டு தான் சரி பண்ண முடியும். குரு பார்வை ராசிக்கு இருக்கிறதுனால பெருசாக பிரச்சனை இல்லை. ஆனால் உங்களுடைய செயல்பாடுகள் அடுத்தவங்களுக்கு கண்ணில் கொத் கண்கொத்தி பாம்பா கா பார்த்துட்டு இருப்பாங்க. அவங்க உங்கள் பேரில் தப்பு கண்டுபிடிக்கிறதுக்கு முயற்சி எடுப்பாங்க. இன்று வேண் பேச்சுக்களை தவிர்த்தால் பல பிரச்சனைகளிலிருந்தும் செலவுகளிலிருந்தும் தப்பித்துக் கொள்ளலாம். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று முன்கோபம் அதிகரிக்கக்கூடிய தடுமாற்றமான நாள். யாருக்கிட்ட என்ன பேசுறதுன்னு தெரியாது, பேசிட்டு சங்கடப்படுவீங்க. அதே சமயம் வேலை சம்பந்தமாக நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் உங்களுக்கு எதிரிகளால் தொல்லைகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருந்தாலும் உங்களுடைய அறிவு சார்ந்த செயல்பாடுகளும் அனுபவம் சார்ந்த செயல்பாடுகளும் உங்களுக்கு ஆதாயத்தை கொடுக்கும். அதனால் உங்கள் மேலதிகாரிகளிடம் அவர்களுடைய தவறான எண்ணங்கள் செல்லுபடியாகாது. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய மாற்றத்திற்கான வாய்ப்பு ஏற்பட்டு அதனால் இன்னைக்கு வெளியூர் பிரயாணங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. எதிரிகள் விஷயத்தில் நீங்கள் விலகிச் செல்வது நல்லது. நீங்கள் யாரை நம்புறீங்களோ அவங்க உங்களுக்கு கை கொடுக்க மாட்டாங்க. அதனால் இன்னைக்கு யாரையும் நம்பி செயல்படாதீங்க. உங்களுடைய உங்கள் பேரில் இருக்கிற நம்பிக்கை தான் செயல்படணும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வெளியூர் பிரயாணங்களால் செலவுகள் ஏற்படுகின்ற சுமாரான நாள். ஜாலியாக என்ஜாய் பண்ணலான்னு போவீங்க. ஆனால் உங்களுக்கு ஆரோக்கியத்தில் பாதிப்பு இல்லை. அடுத்தவங்களுடைய ஆரோக்கியத்தினால சங்கடப்படும் பொழுது அவர்களுக்காக நேரம் விரயத்தை ஏற்படுத்துவீர்கள். அதாவது உங்களுடைய என்ஜாய்மெண்ட் மூமெண்ட் அடுத்தவங்களுக்கு உதவி செய்யறதுல செலவாகுமே தவிர உங்களுடைய என்ஜாய்மெண்ட்டுக்கு ஆனால் காரணமாக இருக்காது. இன்று உங்களுக்கு அடுத்தவர்களுக்கு உதவி செய்து செலவுகள் ஏற்படுகின்ற நாள். விருச்சிக ராசி, லாபஸ்தானத்துல சந்திரன், அதே சமயம் ஐந்தாம் இடத்துல சனியின் பார்வையில உங்களுக்கு ஆதாயம் ஏற்படுறதுக்கான சூழ்நிலை இருக்கு. வருமான தடைகள் இருக்கும். ஆனால் ஆதாயம் இருக்கிறதுனால பெருசா லாபம் இல்லாட்டினாலும் ஓரளவுக்கு சமாளிக்கக்கூடிய வகையில் இருக்கு. பெரிய மனிதர்கள் அல்லது வயதில் மூத்தவர்களால் உங்களுக்கு நல்ல அறிவுரைகள் கிடைக்கும். குழந்தைகள் விஷயத்துல நீங்க அடுத்தவங்களுக்கு அறிவு அறிவுரை கண்ட பண்ற மாதிரி இருக்கும். உங்க வியாபாரம் சம்பந்தமாக அல்லது தொழில் சம்பந்தமாக நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் கூட இருக்கிறவங்களாலேயே சங்கடத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கும். அதாவது உங்க கூட இருக்கிறவங்களே உங்களுக்கு சங்கடத்தை கொடுப்பாங்க. அவங்க விஷயத்துல நீங்க பட்டும் படாமலும் இருப்பது நல்லது. திடீர் செலவுகளால் வருமான தடைகளை ஏற்படுத்தாத நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்பு ஏற்படுகின்ற சிறப்பான நாள்.
விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று எதிரிகள் விஷயத்துல உங்களுக்கு ஆதாயம் ஏற்படும். எதிரிகளால் வருமானம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குழந்தைகள் விஷயத்துல உங்களுக்கு தேவையில்லாத பேச்சுக்கள் சங்கடத்தை ஏற்படுத்தும். உங்க கௌரவத்தை விட்டு கொடுக்குற மாதிரி இருக்கும். குழந்தைகள் மட்டும் இல்லைங்க, கூட பிறந்தவங்க கிட்டையும் கௌரவத்தை விட்டு கொடுப்பீங்க. ஆனா அதனால உங்களுக்கு அவமரியாதை ஏற்படாது. அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பதவி சார்ந்த விஷயங்கள்ல நீங்க எதிர்பாராத திடீர் திருப்பமாக நற்செய்திகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா இடமாற்றம் கேட்டிருப்பீங்க, அந்த இடமாற்றம் கிடைக்கிறதுல தாமதமாகும். உங்களுடைய குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல வருமான தடைகள் இருந்ததுன்னா அந்த தடைகளை போக்கக்கூடிய வகையில பெரிய மனிதர்களின் தொடர்பு நன்மைகளை ஏற்படுத்தும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வாழ்க்கை துணை சார்ந்த குழப்பங்கள் அதிகரிக்கிறதுக்கான சூழ்நிலை ஏற்படுகின்ற தடுமாற்றமான நாள். மனசுல சஞ்சலம் இருக்கிற மாதிரி இருக்கு. மனசை சஞ்சலப்படாம பார்த்துக்கிறது நல்லது. ஆரோக்கியம் சம்பந்தமான சஞ்சலம், குழந்தைகளுடைய எதிர்காலம் பற்றிய சஞ்சலம், படிப்பு சார்ந்த சஞ்சலம், உங்களுடைய தொழில் சார்ந்த சஞ்சலம்னு ஆனால் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக தான் போயிட்டு இருக்கு. அதனால பொறுமையாக செயல்பட்டீங்கன்னா, பதட்டப்படாமல் செயல்பட்டீங்கன்னா நன்மைகள் ஏற்படும். வார்த்தைகளில் உஷ்ணத்தை தவிர்ப்பது நல்லது. தனுசு ராசி. இன்னைக்கு உங்களுக்கு உங்களுடைய வீடு, மனை, வண்டி, வாகனம், நிலம் சார்ந்த விஷயங்களுக்காக அலைச்சலை சந்திக்கிறதுக்கான சூழ்நிலை இருக்கும். ஆனால் அதையே தொழிலாக செஞ்சிருக்கிறவங்க ரொம்ப வளர்ச்சி அடைவார்கள். தொழில் வளர்ச்சி ஏற்படுறதுக்கான சூழ்நிலை இருக்கு. உங்களுடைய கௌரவம் சார்ந்த விஷயங்கள்ல எதிரிகளால் ஏற்பட்ட குழப்பங்கள் நிவர்த்தியாகும். நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய சந்தோஷகரமான நாள். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய பூர்வீக சொத்து சம்பந்தமான விஷயங்கள்ல அலைச்சலை சந்திச்சாலும் அதனால் ஏற்பட்ட மன உளைச்சல் விலகும். வழக்கு சார்ந்த விஷயங்கள், கோர்ட்டு கேஸு, தாசில்தார் வழக்கு, இப்படி ஏதாவது வழக்கு சம்பந்தமா இருந்ததுன்னா அதெல்லாம் உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வரதுக்கான வாய்ப்பு இருக்கு. இழந்த சொத்தை மீட்டெடுப்பதற்கான சூழ்நிலை ஏற்படும். குழந்தைகளுடைய செயல்பாடுகள் உங்களுக்கு பதட்டத்தை கொடுத்தாலும் அதுவும் சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கு. தாயாரின் ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த தடுமாற்றங்கள் விலகும் சூழ்நிலை ஏற்பட்டு மன நிம்மதி ஏற்படுகின்ற சிறப்பான நாள். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குழந்தைகளால் ஏற்பட்ட குழப்பங்கள் நிவர்த்தியாகும். உங்க வீடு மனை சார்ந்த விஷயங்கள், புதிய சொத்து வாங்குவது போன்ற விஷயங்கள் உங்களுக்கு இருந்து வந்த பதட்டத்தை குறைப்பதற்கான சூழ்நிலை இருக்கு. நீண்ட நாட்களாக சந்திக்காமல் இருந்த சில நபர்களின் சந்திப்பு உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். அவர்கள் மூலமாக உங்களுக்கு மரியாதை உயர்வு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வேலை மாற்றத்தின் காரணமாக இடமாற்றம் ஏற்படுகின்ற சிறப்பான நாள். வேலையில பதவி உயர்வோடு கிடைத்த மாற்றம் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். குடும்பத்துல மட்டும் இல்லை, உங்களுடைய இளைய சகோதரர்களின் வாழ்க்கையிலும் உங்களால் பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுப்பீர்கள். சார், எனக்கு தம்பி தங்க கிடையாது, அக்காவும் கிடையாது, அண்ணனும் கிடையாது, நான் ஒரே பையன் ஒரே பொண்ணு அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில புதிய நபர்களின் சந்திப்பு நிகழ்வதற்கு வாய்ப்பு இருக்கு. அலுவலக ரீதியாக நிகழும் அந்த சந்திப்பு பர்சனலா மாறுறதுக்கு வாய்ப்பு ஏற்படும்.
உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அமோக வெற்றிகள் கிடைப்ப கிடைப்பதற்கான யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். பெரிய மனிதர்களின் தொடர்பு ஏற்படுறதுக்கான சூழ்நிலை இருக்கு. இளம் வயது ஆண் பெண்களாக இருந்தால் மனதிற்கு பிடித்தவர்களுடன் நெருங்கி பழகும் வாய்ப்பு இருக்கு. அதாவது காதல் மலரும் சூழ்நிலை ஏற்படுகின்ற சிறப்பான நாள். சுக அதிகரிப்பின் காரணமாக இன்னைக்கு எங்கேயாவது வெளியூர் டிராவல் பண்ணுவீங்க, அது சந்தோஷத்தை கொடுக்கும். இந்த சுக அதிப்பு அதிகரிப்புங்கிறது வந்து அலைச்சல்னால வராது, மனசு சம்பந்தப்பட்டதாக இருக்கும். மகர ராசி பாக்கியஸ்தானத்துல சந்திரன் இருக்கிறதுனால இன்று உங்களுடைய வேலை நிமித்தமான விஷயங்கள் அல்லது வழக்கு சார்ந்த விஷயங்கள் அலைச்சலை கொடுக்கும். நீங்க கோர்ட்டு, வீடு, ஆஃபீஸுன்னு அலைவீங்க. ஆனா உங்களுக்கு எந்த ஒரு இடத்துலையும் உங்களுக்கு சாதகமான பலன்கள் கிடைக்காது. இன்னைக்கு மனசுல இனம் புரியாத வன்மம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. யாருக்கிட்டையாவது சண்டை போடணும் அப்படின்ட்டு. ஆனா வேலை விஷயமாக நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் உங்களுக்கு ஓரளவுக்கு அனுகூலத்தை கொடுக்கும். காரணம் என்ன அப்படின்னா எதிரிகள் உங்களுக்கு சாதகமாக செயல்படுவாங்க. கடன் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு ஆதாயத்தை கொடுக்கும். புதிய கடனை வாங்குறதுக்கான முயற்சி வெற்றியை தரும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுடைய வியாபார விஷயமாக நீங்கள் வாங்க முயற்சிக்கும் கடன் உங்களுக்கு ஏற்கனவே ஏற்படுத்தின சங்கடத்திலிருந்து விடுதலை கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. ஆனால் அது குடும்பத்தில் தேவையில்லாத பிரச்சனையை பண்ணும். உடன்பிறப்புகள் விஷயத்துல எதிர்ப்புகளை வலுக்கச் செய்யும். அதனால அவங்க விஷயத்துல நீங்க உங்க ரகசியத்தை காப்பது நல்லது. அனாவசியமா உங்க ரகசியத்தை வெளியில சொன்னீங்கன்னா உங்களுக்கு தான் சங்கடம் ஏற்படும், உங்களுக்கு தடை ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குழந்தைகளுடன் மனஸ்தாபம் ஏற்படுகின்ற தடுமாற்றமான நாள். ஒன்னா குழந்தைகள் இல்லாட்டி இளைய சகோதரர்கள் வழியில உங்களுக்கு மனஸ்தாபம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. படிக்கின்ற குழந்தைகள் தடுமாற்றத்தை சந்திப்பார்கள். அதனால குழந்தைகள் விஷயத்துல நீங்க சப்போர்ட்டிவா இருக்கிறதுக்கான முயற்சி எடுப்பது நல்லது. அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு திரவிய லாபம் ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலை ஏற்பட்டு அதனால கடன் அடைக்கிறதுக்கான முயற்சியில செலவுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. தந்தை மூலமாக உங்களுக்கு உதவிகள் கிடைக்கிறதுக்கான சூழ்நிலை இருக்கு. ஆனா அதே சமயம் தந்தை வழியில் உங்களுக்கு இளைய சகோதரர்களால் தடைகள் ஏற்படுறதுக்கான சூழ்நிலை இருக்கு. உங்க தம்பியோ தங்கையோ அப்பா மூலமா தடையை ஏற்படுத்துவாங்க. அதை வந்து அவராலையும் புரிஞ்சுக்க முடியாது, நீ உங்களாலையும் புரிஞ்சுக்க முடியாது. புரியும் பொழுது அது உங்களுக்கு பாதகமான பலன்களை ஏற்படுத்தும். அதனால இன்னைக்கு உங்க அப்பா சொல்றாரேங்கிறதுக்காக எல்லாத்தையும் பண்ணாதீங்க. உங்களுக்கு சமயோஜிதமா செயல்படுங்க. இது நியாயமா தப்பாங்கிறத உங்களுடைய சுய சிந்தனையை பயன்படுத்துவது நல்லது. கும்பராசி அஷ்டமஸ்தானத்துல சந்திரன், அதுவும் சனியின் பார்வையில வார்த்தைகளால் எதிரிகளை உருவாக்கி கொள்வதற்கான சூழ்நிலை ஏற்படுகின்ற ஒரு குழப்பமான நாள். குடும்ப எதிரிகளால் பிரச்சனைகள் அதிகரிக்கும். பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல நீங்க ஃப்ரெண்ட்லியா இருக்கக்கூடிய நபர்கிட்டயே பணத்தை கொடுத்தீங்கன்னா கௌரவத்துக்காக கேள்வி கேட்பீங்க. அது உங்களுக்கு அவமானத்தை ஏற்படுத்தும். உங்களுக்கும் அவருக்கும் உறவுல விரிசலை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் இன்னைக்கு எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி முன் யோசனையோட பேசுறதுக்கு முயற்சி பண்ணுங்க. நீங்க பேசிட்டு யோசிச்சீங்கன்னா அது உங்களுக்கு எதிர்மறை பலன்களை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு.
அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மூத்த சகோதரர்கள் வழியில வாக்குவாதங்கள் ஏற்படுகின்ற தடுமாற்றமான நாள். உடன்பிறப்புகள் விஷயத்தில் அவங்க சொல்றது நியாயமான விஷயமா இருக்கும், ஆனால் நான் சொல்றது தான் கரெக்டுன்னு பிடிவாதம் பிடிப்பீங்க. இது குடும்பத்தில் உங்களுக்கும் உங்கள் மூத்த சகோதரர்களுக்கும் மனஸ்தாபத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. லாபம் வருவதில் தாமதம் ஏற்படுறதுனால வியாபாரத்தில் உங்களுக்கு தடுமாற்றம் ஏற்படுறதுக்கான சூழ்நிலை இருக்கு. எதிரிகளுக்கு ஆதாயத்தை ஏற்படுத்துவீர்கள். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுக்கு எதிராக செயல்பட்ட மேலதிகாரிகள் விஷயத்துல நீங்க இன்னைக்கு பேசாம இருக்கிறது நல்லது. ஏன்னா அவங்கள பத்தின என்கொயரி வரும். அதனால நீங்க எதையாவது சொல்ல போக அது உங்களுக்கு எதிராக திரும்புறதுக்கும் வாய்ப்பு இருக்கிறதுனால கவனமா இருந்துக்கோங்க. பணம் சார்ந்த விஷயங்கள்ல நீங்க எந்த ஒரு விஷயத்தையும் வீட்டில் மறைக்காதீங்க. வீட்டில் மறைச்சா அது பிரச்சனையை உண்டு பண்ணும். அது உங்க கௌரவத்தை பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கணவன் மனைவி உறவுல மனஸ்தாபத்தையும் பிரிவினையும் ஏற்படுத்துறதுக்கான சூழ்நிலை ஏற்படும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உடன்பிறப்புகள் விஷயத்துல தேவையில்லாத மனஸ்தாபமும் மனவிரயமும் ஏற்படுகின்ற தடுமாற்றமான நாள். கௌரவத்தை பிடிச்சிக்கிட்டு விளையாடுறீங்க. கௌரவத்துக்காக அதை பண்றேன் இதை பண்றேன்னு இந்த கௌரவத்துக்காக செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் குடும்ப நிம்மதியை கெடுக்கக்கூடிய வகையில் இருக்கும். அடுத்தவங்களுடைய பணத்தை வாங்கிட்டு கொடுக்க முடியாமல் இருக்கிறவங்களுக்கு இன்னைக்கு அவமானம் ஏற்படுறதுக்கான சூழ்நிலை ஏற்படும். மீன ராசி, சப்தமஸ்தானத்துல சந்திரன், ராசியில சனி. சனியின் பார்வையில சந்திரன் மனசுல குழப்பத்தை ஜாஸ்தி பண்ணும். கணவன் மனைவி உறவுல கடந்த கால நிகழ்வுகள் மனசுல ரணமா அரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. வேண்டாத பேச்சுக்கள் சங்கடத்தை தவிர்ப்பதற்கு உதவிகரமாக இருக்கும். நீங்க அதிகமா பேசினா பிரச்சனை பண்ணும். அதனால கவனமா இருங்க. உங்களுடைய தொழில் ரீதியான முயற்சிகள், பேச்சை தொழிலாக கொண்டவர்கள், கலைஞர்கள், அரசியல் துறை சார்ந்தவர்கள், வழக்கறிஞர்கள் இவர்களுக்கெல்லாம் அலுவல் ரீதியாக நல்ல மாற்றங்கள் ஏற்பட்டு புதிய நபர்களின் அறிமுகம் கிடைப்பதற்கான வாய்ப்பு ஏற்படுகின்ற சிறப்பான நாள். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நிலம் சார்ந்த முதலீடுகள், விவசாயம் சார்ந்த தொழில் செய்பவர்களுக்கெல்லாம் இன்று அனுகூல பலன்கள் ஏற்படும். சந்தோஷ அனுபவங்கள் ஏற்படும். சில புதிய நபர்களின் அறிமுகம் உங்களுக்கு மிஷினரி சார்ந்த உதவிகள் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தைரியமான முடிவு எடுக்கிறதுக்கான ச சூழ்நிலை ஏற்படுகின்ற சிறப்பான நாள். மனசுல குழப்பம் இருக்கும். வாழ்க்கை துணை குழப்புவாங்க. ஆனால் நீங்க தைரியமா முடிவெடுப்பீங்க. இளைய சகோதர சகோதரிகளின் உதவி சாதகமான பலன்களை ஏற்படுத்தினாலும் உங்களுக்கு அசௌகரியத்தை ஏற்படுத்தும். அதனால அவங்க சொல்றாங்களேன்ட்டு எல்லாத்தையுமே அப்படியே பண்ணாதீங்க. உங்களுக்கு தேவையான விஷயத்தை மட்டும் நீங்க செய்யறது நல்லது. தொழில் ரீதியாக உங்களுக்கு செலவுகள் அல்லது வெளியூர் பிரயாணங்கள் ஏற்பட்டதுன்னா அதுல உங்களுக்கு உடல் அசௌகரியம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நண்ப நண்பர்கள் மூலமாக உதவிகள் கிடைப்பதற்கான வாய்ப்பு ஏற்படுகின்ற சிறப்பான நாள். வியாபாரத்திலையும் சரி, படிப்பு சார்ந்த தொழில் செய்பவர்களுக்கும் சரி, இன்று அனுகூல பலன்கள் ஏற்படும். நட்புகள் மூலமாக பண உதவிகள் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. கொஞ்சம் பதட்டப்படுவீங்க. உடல் சோர்வு ஏற்படுறதுக்கான சூழ்நிலை இருக்கு. நீங்க பதட்டத்துல சில தவறுகள் செய்வதன் மூலமாக எதிராளிகளால் சங்கடப்படுவதற்கான வாய்ப்பும் இருக்கு. வீடு மனை சார்ந்த விஷயங்களில் மாற்றங்கள் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். கடன் சார்ந்த விஷயங்களிலும் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். இந்த வேதிக் ஆஸ்ட்ரோ சேனலை பிடித்திருப்பவர்கள் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணினவங்க அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அதில் ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணாதான் உங்களுக்கு அனைத்து வீடியோக்களின் தரவுகளும் உங்களை வந்தடையும். அனைத்து ராசி நண்பர்களுக்கும் சங்கடங்கள் விலகி சந்தோஷம் அதிகரித்திட சர்வேஸ்வரன் துணை இருக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.